அடுத்ததா பாத்தீங்கன்னா சில மாதவிடாய் காலத்துள்ள ஆட்களுக்கு வந்து என்ன செய்ய முடியும் கேட்டா தொடர்ந்தேர்ச்சியான இரத்த போக்கு இருக்கும். அப்படி சில நோய்கள் இருக்கும், சில பெண்களுக்கு நோய் இருக்கும். அது வந்து மாதவிடாய் அல்ல, அது நிரம்பினால் ஏற்பட்ட ஒரு ஒரு மாற்றம். அதனால என்ன செய்ய முடியும் கேட்டா தொடர்ந்தேர்ச்சியான அந்த பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும், மாச கணக்கு பிரச்சனை இருக்கும். அவங்க அதுக்கான ட்ரீட்மெண்ட் மருத்துவம் செஞ்சு கொண்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு நிலையில் உள்ள பெண்களாக இருந்தா இப்ப அவங்க எப்படி தொழுகிறது, எப்படி நோம்பு நோக்கிறது, இன்னொரு சாரி பிரச்சனை வரும். அதுக்கு இஸ்லாத்துல அழகான தீர்ப்பு, அழகான தீர்ப்பு. என்ன தீர்ப்புண்டா, இது நபிகள் நாயகம் காலத்துல வந்து ஒரு பெண்மணி வாராங்க. இது புகாரில இருநூத்தி இருபத்தி எட்டாவது இலக்கமா பதிவு செய்யப்பட்டிருக்கு. வந்து என்ன கேட்கிறாங்கன்னா, அல்லாஹ்வின் தூதரே, நான் வந்து எனக்கு இந்த இரத்த போக்கு தொடர்ந்தேச்சியா வருகிறது, பல அத்துகர், நான் சுத்தமாக முடியாத நிலைமை ஏற்படுது. அப்ப நான் வந்து அதவு சலா, அப்ப வந்து நான் என்ன செய்யறது, தொழுகையை விடவா தொலைவா, என்ன செய்யறதுன்னு கேட்கிறான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க என்ன தெரியுமா, இது வந்து இந்த மாதிரி இருக்கும், இது ஒரு நோய், இது வந்து மாதவிடாய் அல்லது உங்களுக்கு நரம்பில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை, உங்களுக்கு இது ஒரு நோயா இருக்கிறது. ஆனா வலைசு பிஹைல், இது வந்து மாதவிடாய் இல்லை சொல்லி இப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்படி உங்களுக்கு வந்தா நீங்க என்ன செய்யுங்கன்னு கேட்டா, வளமையா உங்களுக்கு தெரியும் எத்தனை நாள் வந்து வரும் மாதவிடாய், அந்த நாள்ல நீங்க என்ன செய்யணும்னு கேட்டா நீங்க வந்து தொழக்கூடாது. உதாரணத்துக்கு மாசத்துல தொடர்ந்தேச்ச இரத்த போக்கு வருதுண்டா அவங்களுக்கு தெரியும் ஏழு நாள் வந்து ஆஹ் வந்து வராது, ஏழு நாள் தான் மாதவிடாய் காலம், அப்படி அப்படி இருக்குமா இருந்தா அந்த ஏழு நாள் நீங்க என்ன செய்ய வேணாம், நீங்க தொழ தேவையில்லை. ஏழு நாள் தாண்டின பிறகு நீங்க என்ன செய்யுங்கன்னா தொழுங்க தொழுங்க. ஆனா கண்டிஷன் என்ன தெரியுமா, தவல்லையே லிக்குல்லி சலாத்தின், ஒவ்வொரு தொழுகைக்கும் நீங்க வந்து ஒழு ஒழு செஞ்சு போகணும். ஒழு முறிகிற காரியங்களுக்கு தானே, ஒழு முறிகிற காரியம் ஏற்ப ஏற்படாத வரைக்கும் நம்ம என்ன செய்யலாம், நாங்க தொடர்ந்தேச்சியா தொழலாம் தானே. உலகருக்கு நீங்க ஒளி செய்றீங்க, மாரிக்கு ஒளி செய்றீங்க, இஷாக்கு தொலை போறீங்க, உங்களுக்கு ஒழு முறியல, அந்த அந்த ஒழுவை கூட இஷா தொழலாம். இப்ப லொஹருக்கு ஒளி செய்றீங்க, ஒழு முறியல, அந்த அசருக்கு தொழலாம், மகரிப் இஷா சுப தொழலாம். ஒழு முறியாம இருக்கும் காலமெல்லாம் செய்யலாம். ஒன்றுக்கு ரெண்டுக்கு போகாம ஒழு முறிக்கிற காரியம் நடைபெறாம இருந்தா நம்ம ஒழு முறியாது, அந்த அந்த ஒழுவை கொண்டு திருப்பி தொழலாம். ஆனா இதுல என்ன கண்டிஷன் கேட்டா, இவங்களுக்கு ஒழு ஒழு வந்து முறிஞ்ச முறியலையோ, இப்ப வந்து அந்த காலம் வந்தா ஏழு நாளை தாண்டின பிறகு அவங்களுக்கு ரத்த போக்கு வந்துட்டு இவங்க தொழலாம், வந்து கொண்டு இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, அது தொழலாம். அது நோய் தான், நோய் என்ற அடிப்படை இருக்குமான்னு தொழலாம். தொழுது கொண்டிருக்கிற பொழுது ஒவ்வொரு வக்துக்கும் அவங்களுக்கு தொழுது ஒழு முறிகிற காரியம் எது முறிக்கிற காரியம் எது நடக்கல. ஆனா அடுத்த வக்து மகரிப்புக்கு வந்து தொழுதுட்டாங்க, இஷாக்கு வந்து ஒழு முறிக்கிற காரியம் நடக்கல, ஆனாலும் கூட ஒளி செய்யணும். அவங்களுக்கு மட்டும் உரிய சட்டம். அந்த மாதிரி காலத்தில் உள்ளவர்கள் மட்டும் சட்டம் என்னன்னு கேட்டா, அவங்க தவல்லை லிக்குல்லி சலாத்தின், ஒவ்வொரு தொழுகைக்கு நீங்க என்ன செய்யணும், ஒளி செய்யணும் நபிகள்லாம் சொல்றாங்க. அப்ப வந்து இதை நம்ம வந்து அந்த மாதிரி நோய் உள்ளவர்கள் வந்து கடைபிடிக்கணும். இப்ப அடுத்த கேள்வி வரும், சரி தொழுகை சரி, அப்ப நோன்பு செய், நோன்பு அந்த மாதிரி உள்ளாக்கள் நோன்பு உள்ளாக்கள் நோன்பு காலம் வருது, தொடர்ந்தேச்சியான இரத்த போக்கு உள்ளாக்களா இருக்கிறாங்க. இவங்களுக்கு நோ முப்பது நாளும் நோன்பு பிடிக்கிற இல்லையா? அப்ப அப்படி ஒரு பிரச்சனை வரும் தானே. அவங்களுக்கு என்ன சட்டம், அவ எப்படி புரியுது? அவங்களும் அதே சட்டம் தான். ஏழு நாள் நீங்க என்ன செய்யுங்க, வளமையா உங்களுக்கு தெரியும் எத்தனை நாள் வரும் என்று. அந்த நாளை வந்து நீங்க என்ன செய்யணும், நோன்பு பிடிக்காம இருங்க, அது மா மாத விடா நினைச்சிருங்க. மற்ற நாட்களுக்கு இந்த மற்ற நாட்கள் அப்ப வந்து இருபத்தி மூணு நாள், அப்ப அந்த இருபத்தி மூணு நாள் என்ன செய்யணும், நோன்பு பிடிங்க, தப்பு கிடையாது. அந்த ஒரு சட்டத்தை வச்சு தான் விளங்குறோம், ஒரு சட்டத்தை வச்சு இன்னொரு சட்டம் விளங்குறது. அப்ப எனவே ரசூலா தொழுகைக்கு தொழுகையும் கடமை, நோம்பும் கடமை, தொலை சொல்றாங்க. அப்ப நோம்பு கடமை, நோம்பு பிடிக்கத்தானே சொல்லணும். அப்ப நோம்பு பிடிக்கலாம், அப்ப என்ன செய்யலாம், புரிந்து கொள்ளலாம். அப்ப அதே நேரத்துல வந்து இதை வச்சு வேற சட்டம் வழங்கலாம். சிலாக்களுக்கு வந்து இந்த நீர்க்கடுப்புன்னு சொல்லுவாங்க. நீர்க்கடுப்பு நீர்க்கடுப்புண்டா அங்க அவங்களுக்கு இர இந்த ஒன்றுக்கு போறது தொடர்ந்தேச்சியா என்ன செஞ்சு போய் கொண்டே இருக்கும். அப்படின்னா சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா என்ன செய்யும், அவங்களுக்கு அது வந்து லீக் ஆகி கொண்டே இருக்கும். அப்படியான நோய் இல்லாக்கள் வயசு போனாக்கள் இருப்பாங்க. சிலாக்கள் வந்து அந்த நீர்க்கடுப்பு வந்தாங்க அப்படி நிலைமை வந்து நடந்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரி ஆக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க நிலைமை என்னன்னு கேட்டா அவங்க இந்த சட்டம் தான், இது ஒரு நோய் தான் அவங்களுக்கு, தொடர்ந்து வந்து ஓடி போய் என்ன செய்யறது? அவங்க வந்து என்ன செய்யணும், ஒவ்வொரு வக்தும் ஒளி செய்யுங்க. ஒளி செஞ்சது பிறகு தொழுது கொண்டிருக்கிறாங்க. சில நீர் கசிய வாய்ப்பு இருக்கு, கசிஞ்சு போகட்டும், அது தொழுக முடியாது. அசுத்தம் அசுத்தம் வெளியேறினா வந்து தொழுக முடியும் தான். ஆனா இது நோயா இருக்கிறது. நோயாக இருப்பதனால அவங்களுக்கு அப்படி அசுத்தம் வெளியேறினாலும் நீர் வந்து க கசிந்தாலும் அவங்க எந்த ஒரு ஒண்ணுமே நினைக்க தேவையில்லை. இது ரசூலுல்லாஹ் எங்களுக்கு வழங்கின சலுகை. இதனால என்ன செய்யலாம்னு கேட்டா நிறைய பேர், நிறைய ஆண்கள் நிறைய பெண்கள் தொழாமிக்கிறான். இல்லைங்க அது முடியல, அது தொடர்ந்தியாக வந்து ஆஹ் கசிஞ்சு கொண்டிருக்கிறது, நான் எப்படி தொழுகிறது, அசுத்தம் தானே, அசுத்தத்தை எப்படி தொழுகிறதுன்னு தொழாம இருக்கிறான். இஸ்லாமிய மார்க்கம் வந்து எல்லாத்துக்குமே தீர்வு சொன்ன மார்க்கம். எதுக்கு தான் தீர்வு சொல்லல? நீங்க தீர்வு சொல்லாத ஒண்ணு சொல்லுங்க பாப்போம். தீர்வு சொல்லாத எதுவுமே கிடையாது, எல்லாத்துக்கும் தீர்வு சொல்லிக்கிறது. அப்ப நான் புரியும். அதே மாதிரி சில கா அந்த காற்று பிரிகிறது, காற்று பிரிய ஒரு நோய் சிலாக்களுக்கு. அவங்களுக்கு அது அவங்களுக்கு வந்து அந்த வாயு, அந்த வாயு வெளியேறி கொண்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் வாயு வெளியேறி கொண்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு நோய் அவங்களுக்கு. அவங்களுக்கு இது மாதிரி ஆட்களுக்கு வந்து தொழுகிற பிரச்சனை. இப்போ தொழுகிற எப்படி பிரச்சனை, தொலை போல வாயு வெளியாகுது. அப்ப இந்த மாதிரி ஒரு நிலை அவங்க அவங்க அதுக்கு மருத்துவம் செய்வாங்க. மருத்துவம் செஞ்சாலும் கூட அது வந்து மருத்துவம் வந்து கேட்காம இருக்கும். அந்த மாதிரி நிலையில் உள்ள ஒரு சட்டம் என்ன, இதான் சட்டம். நம்ம வந்து இந்த இந்த ஹதீஸ் வந்து நிறைய சட்டங்களுக்கு ஏற்படுது, தொழுகைக்கு மட்டுமல்லது. நோன்பு, அது மாதிரி வந்து நீர்க்கடுப்பு வந்தா அல்லது காட்டு பிரிய பிரச்சனையில வந்து ஏதாவது அசௌகரியங்கள் ஏற்படுற தொடர்ந்தேச்சியான வாயு பிரச்சனை இருந்தா, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் இஸ்லாத்துடைய தீர்வு என்ன தெரியுமா? இது வந்து நீங்க வந்து அந்த கணக்கு கவுண்ட் பண்ணுங்க. அப்ப ஆண்களை பொறுத்தவரை கவுண்ட் பண்ண தேவையில்லை, பெண்கள் தான் வந்து அவங்களுக்கு என்ன செய்யணும், அந்த ஏழு நாள் வந்து கவுண்ட் பண்ணணும். ஆஹ் ஆண்களை பொறுத்தவரை அப்படியா? அவங்களுக்கு அப்படி ஒன்றும் கிடையாது. அவங்க வந்து தொடர்ந்தேச்சியா அந்த பின்பற்றி கொண்டே போகணும்.
இந்த தொழுது கொண்டே போக வேண்டியதுதான், நோன்பு பிடிச்சு கொண்டே போக வேண்டியதுதான். அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் நோன்பு பிடிக்கிறதுல வந்து பிரச்சனை வராது. தொழுற மட்டும் தான் ஆண்களுக்கு பிரச்சனை வரும், நோன்பு பிடிக்கிறது அந்த பிரச்சனை வராது. அப்ப எனவே இதை நம்ம என்ன செய்யணும்னு கேட்டா, இஸ்லாமிய மார்க்கம் வந்து அதுக்கும் இந்த சட்டங்களை வச்சு நிறைய செய்திகளுக்கு வழிகாட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.